மீனுக்கு வல்லங்க மீனுக்கு கல்யாணம், அந்த கடாயில தான் மீன் தானே வேகுது. ஓ கல்யாணமா கல்யாணம் அப்படியே போ, அப்படியே வந்துரும். ஸ்ரீவாணி கிட்ட நான் ஒரு வேலை சொல்றேன், அது செய்யறாளா இல்லையான்னு பாருங்க. ஆனா இதை எடுத்துன்னு போய் ஷிங்க்ல போட்டு வரியா?
என்னடி சாப்பிட்ட? நான் ஏய் பிஸியாகிறேன் போடி.
ஷிங்க்ல போட்டு வந்துருந்தா. ஏ இல்ல, இத குழம்பு இப்ப எல்லாம் கத்துக்கிறேன். ஒரு குட் நியூஸா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊர்ல பாருங்க செம்ம மழைங்க. நேத்து நைட்டு 11:45 மழை. பக்கத்துல ஓடு இருக்கிறதுனால அந்த ஓட்டுல டப்ப டப்ப டப்பன்னு விழுதா. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கவே இல்லை, எழுந்தே எழுந்து இப்பதான் தூங்கின்னு இருக்காங்க பாருங்க. செம்ம மழைங்க, அப்படியே வாமா செம்ம மழை. ஸ்ரீவாணி இருந்தா ஊ ஊன்னு கத்துவா. இன்னும் ஏதோ எடுக்கலைங்க, மழை பெஞ்சிருக்கு, வெளியே போக முடியல. ஆனா இந்த மழைக்கு வந்து சுட சுட மீன் குழம்பு செஞ்சு சாப்பாடு வச்சுன்னு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அந்த பிளானிங் தான் போட்டிருக்கோம், இன்னும் எப்படின்னு தெரியல. பாருங்க ஃபுல்லாவே மழை. நம்ம ஊர் சைடு எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்க ஊர் சைடும் மழை பெஞ்சுட்டா மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. மொட்டை மாடிக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா நேத்துல இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கோம். மொட்டை மாடியில ஃபுல்லா தண்ணி சத சத சதன்னு நிற்கும். ஆனா ஸ்லோவா பெய்யுதுங்க, கொஞ்ச நேரம் ஸ்லோவா பெய்யுதுங்க, அப்புறம் ஜோரா பெய்யுது. எல்லாம் பார்த்து சேஃப்டியா இருந்துருக்குங்க.
லலிதா, என்ன லலிதா பண்ற?
இதோ பாப்பாக்கு இட்லி எத்தனை இருக்கா நானா?
காலைல இட்லியா?
ஆமா, காலையில நம்ம வீட்டுல இட்லி கார சட்னி. ஸ்ரீவாணிமாக்கு இட்லி இது சுட சுட.
எங்களுக்கு
உங்களுக்கு நம்மளுக்கு தோ சட்னி அரைக்கணும். சட்னி அரைச்சிட்டு நம்மளும் சாப்பிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து இட்லி
என்ன சண்டே ஸ்பெஷல்? என்ன காலையில இட்லி? எதுவும் நான்வெஜ் எதுவும் செய்யலையா லலிதா?
இனிமேல் தான் செய்யணும்பா. காலையில சட்னி வச்சு இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேற்பட்டு தான் எதனா நான்வெஜ் செய்யணும்.
இதோ இங்க பாருங்க. நானா என்னது நானா எங்க பண்ண? ஜோ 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 வான்விழியே ஜோ ஜோ ஜோ. அதுக்கப்புறம் என்ன லலிதா?
அதுக்கப்புறம் எனக்கே தெரியாது. சரி வந்தா நானா இட்லி வேணாண்ணா சாப்பிடுவேன். குழம்பு ஊத்திக்கலையா நானா? வேணாவா? ஏன் காரமா இருக்குமா? வெறும் இட்லி தான் சாப்பிடுவீங்களா? உன்னை இட்லி சாப்பிடுறீங்களா கேளுங்க. அங்க பார்த்து கேட்கணும். இட்லியா? இது என்னது நானா? இது இட்லி சொல்லுங்க. இட்லி.
இட்லி.
நானா தோசை பிடிக்குமா இட்லி பிடிக்குமா உனக்கு? தோசை பிடிக்கல, இட்லி தானா? என்ன பிடிக்கும்? இட்லியா? தோசை? இட்லி தான் வேணும், தோசை வேணாமா? சாப்பிடுவேனா அந்த பாட்டு, அந்த அந்த பாட்டு.
ஏய் இடிக்கிறா இடிக்கிறா. ஏய் என்னத்துக்கு இடிக்கிறா தெரியுமா? அங்க பாருங்க. எப்படி அடிப்ப? எப்படி இடிப்ப? இடி எப்படி இடிப்ப?
நீ இருக்கிறிய ஒல கொட்டாயா சும்மா நடக்கிறிய. நான் உன்னை பல்லாருன்னு அறிவேன், வாங்கிக்கிறியா? ஆ ஐயே இப்படி பண்ணோம்.
ஆ, நீ அடி, நீ அடி.
பாப்பாக்கு வந்து அந்த பாட்டு வந்து ஹிட் ஆகும்போது அந்த ஏஜ் இல்லை, அதனால இல்லைன்னா செம்மையா பண்ணிருப்பா. என்ன பலார்னு அரைவேன் வாங்கிக்கிறேன். கீழே நின்று இருந்தா நான் பலார்னு இப்படி அரைஞ்ச உடனே அவன் இப்படி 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 பண்ணுவான்.
சரி, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
சரி, நீ சாப்பிட்றியா நானா? என்னாச்சு, கீழே விழுந்தியா? எங்க விழுந்த? எப்படி விழுந்த? எப்படி? நீ பொறுமையா நடந்து வரணும். இனிமேல் பொறுமையா நடந்து வரியா? வாய் திறந்து சொல்லு, எப்படி நடந்து வருவ?
பொறுமையான.
தோ தோ அவ்வளோ பொறுமையா நடந்து வருவியா? சரி, வா, சமையல் செஞ்சிடலாமா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கோலா மீன் குழம்பு.
கோலா மீனா?
ஆமா,
என்னடி கோலா மீனுன்னுங்கிற?
அந்த மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நார்மலாக தக்காளி வெங்காயம் புளி கரைசல் ஊற்றி தான் செய்வாங்க.
ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். இது எடுத்துருவா?
வானக்கம்.
சரி, இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அந்த குழம்பு நான் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். நானா வாங்கிட்டு வந்து அது சொல்லக்கூடாது, சீக்ரெட் இல்லை, செய்கிறப்ப தானே சொல்லணும்.
என்ன எப்படிப்பா? சரி, ஓகே.
சரி, welcome to Srivani சமையல்.
நீ சொல்லு நானா. Welcome to
சமையல். சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாமா?
எல்லாருக்கும் ஹாய் சொல்லவே இல்லையா? ஹாய் சொல்லுங்க.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊர்ல வந்து செம்ம மழைங்க. நேற்று 11:45 இருந்து சரியான மழை. ஸ்ரீவாணி பாப்பா வந்து தூங்கவே இல்லை. ஏன்னா பயந்துட்டாங்க. அந்த ஓடு பக்கத்துல ஓடு இருக்கிறதுனால ஓடு மேல தண்ணி ஊற்றவும் பயந்துட்டாங்க. ரொம்ப குளிரும் வேற. கொஞ்ச நேரம் ஃபேன் போடணுன்றாங்க, கொஞ்ச நேரம் ஃபேன் ஆஃப் பண்ணிடுறாங்க. அதனால கொஞ்சம் வந்து பொழுது வெடிச்சது பாத்தீங்கன்னா 7:30 மணிக்கு தாங்க. 6 மணி 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் அப்படியே இருட்டி நின்றுச்சு. கிளைமேட்டும் சூப்பரா இருந்துச்சு. வேணா அந்த டைம் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் போடுறேன் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டில் வந்து ஸ்ரீவாணி சொல்லிட்டாங்க, கோலா மீன் குழம்புட்டு. இருந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. ஹாய் சொல்லுங்கம்மா. தாத்தா கோலாலே வந்து 2-3 கோலா மீன் இருக்குங்க. மயில் கோலா இருக்கு, சாதா கோலா இருக்கு, அப்புறம் வவ்வால் கோலான்னு ஒரு கோலா இருக்கு. ஆனா அந்த மீன் வந்து நான் பார்த்ததில்ல, ரொம்ப நாளாச்சு அது பார்த்து. அது பார்த்தீங்கன்னா பட்டையா இருக்கும். இந்த மீன் வந்து நீட்டா இருக்கும். ஆல்ரெடி வீடியோல நான் எடுத்து கூட காமிச்சிருப்பேன். சரி வாங்க, எல்லாத்தையும் பிரிச்சுக்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாழை மீனுங்க. ரொம்ப நாள் வாழை மீனை வந்து வறுத்து சாப்பிடணும் அப்படியே ஆசை எனக்கு. பாருங்க, வாழை மீன் பச்சையா வந்து வாழை மீன் செஞ்சு சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால வாழை மீன் வாங்கியிருக்கோம். நிறைய பேர் வந்து இதுல வந்து குழம்பு வைக்க மாட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வறுத்து பொரிச்சு சாப்பிடுவாங்க. இதுல வந்து தித்திப்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, செய்வாங்க. அது நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
வேணாங்க வேணாங்க.
பயப்படுறாடி, வானாக்கா வானாக்கா வானாக்கான்னு
மீனுமா இது மீன் இதை அம்மா எடுத்துட்டு நம்ம கையில வா, வா அம்மா கிட்ட வா, வா, நீ பயப்படக்கூடாது வா.
ஏய், பயப்படுறாடி குழந்தை, வானாங்க
சரி வச்சுட்டா இதுல. சரி, ஸ்ரீவாணி பாப்பா பயப்படுறாங்க. ஏன்னா இந்த வாயை பார்த்து பயப்படுறாங்க அவங்க. அது இந்த மீன் சதெல்லாம் பார்த்து பயப்படலைங்க. பாருங்க தோனானா இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்து பயப்படுறாங்க, இந்த வாயை பார்த்து தான் பயப்படுறாங்க.
வானாங்க வானாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே வச்சிடறேன் நான். இது வந்து பாத்தீங்கன்னா கோலா மீனுங்க. பாருங்க, அப்படியே ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுப்பா.
ஏய், அதான் ரெட்டிஷா இருக்குமே.
பெருசா இருக்கும், நீட்டா இருக்கும், வாயே கூசா இருக்கும் பாருங்க. ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படியே. தலை தான் டேஸ்ட் நானா, இந்த மீனோட தலை தான் டேஸ்ட். பாருங்க, இது வந்து முள்ளு வந்து இருந்தாலும் மீன் நல்லா இருக்கும் டேஸ்டா. இது முள்ளு இருக்கும் இருந்தாலும் மீன் வந்து நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாவே பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க மீன்.
என்ன கலர் அந்த கலர்ல இருக்குது?
இப்படிதான் இருக்கும் நானா இந்த மீன்.
அவளுக்கு வானாவா அந்த கலர்ல இருக்கிறதுனால வானான்றா.
ஆமா, அது கலர் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஸ்டீவன் ரெண்டா வெட்டணும். இது நானும் கூட வெட்டிக்குவேன் ரெண்டா. ஆனா இது முழுசா அப்படியே போட்டாலே நல்லா தான் இருக்கும். எனக்கு தலைனா ஓகே, அதனால இந்த தலை நான் அப்படியே வச்சுக்கிறேன்.
ஆனா ஓகேவா? ஆ ஓகேவா. ஆனா காட்டக்கூடாதான் ஓகேவா.
ஃபுல்லாவே மீன் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. நம்ம ரெகுலரா வாங்குற கடை தான் நானா. மறக்காம உங்களுக்கு யாருக்குன்னா இந்த கடை எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அரக்கோணத்துல போங்க. இந்த மாதிரி அரக்கோணத்துல மார்க்கெட்ல ரெண்டாவது கடை.
அரக்கோணத்துல மார்க்கெட்லங்க.
ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சோடனே ரெண்டாவது கடை. நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும் எதுனாலும். ஊர்கோலத்தில் ஆடி வரோம் நண்டு காலு நாட்டியம், அய மேலத்தால முழுங்கி வரோம் வஞ்சிர மீன் பாட்டியம்.
ஆ
ஸ்ரீவாரி எப்படி பார்க்க போறாங்க நண்டுப்பா. அதான் ஊர்கோலத்தில் ஆடி வரோம் நண்டு.
நண்டு முறுக்கலாக்குதே.
எந்த நாளுனாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து செம்ம ஜாலிப்பா.
அவ எப்படி வளைஞ்சு வளைஞ்சு பார்த்துனுக்குறா.
யாருக்கு ஜாலியா இல்லையா, எனக்கு ரொம்ப ஜாலி.
நண்டுங்க.
நண்டு நண்டுப்பா.
ஐயோ பயப்படுறாங்க.
எல்லாரும் நானு சொன்னேன், ஆனா கால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு அனுப்புங்கண்ணான்ட்டு. இல்லம்மா இருந்தா போட்டு அனுப்புறோமா அப்படின்னாங்க. ஏன்னா வந்து இந்த கால் தான் ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், அதனால எக்ஸ்ட்ரா நான் கால் கேட்டேன். வெள்ளை நண்டு தான் ரொம்ப டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. மறக்காம நீங்களும் யாருன்னா நண்டு சாப்பிடாதவங்க இருந்தா இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராகவும் இருக்கும். நண்டு ரொம்ப ரசிச்சு சாப்பிட்றவங்களா இருந்தா இந்த வெள்ளை நண்டு வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். சரிப்பா, அதெல்லாம் கழுவிட்டு வந்துட்டோமா?
ஓகே.
கழுவிட்டு நம்ம சமைக்க வேண்டியதான். நண்டு மீனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது வாழை மீனுங்க. வாழை மீன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த சுண்ணாம்பு எடுத்துடணும். இங்க பாருங்க, ஃபுல்லாவே சுண்ணாம்பு. எல்லாம் நம்ம காரம் வந்து கொஞ்சம் சொர சொரப்புன்னு இருக்கிறதுனால நான் வந்து காரிலே தேய்ச்சி நீங்க பாருங்க ஃபுல்லாவே போயிடுச்சு. ஏன்னா இந்த சுண்ணாம்பு போகக்கூடாது. ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே சட்டியில போட்டு பெரட்டுவாங்க. நான் பாருங்க ஃபுல்லாவே இந்த காரியில வச்சு இப்படி இப்படி தேய்ச்சி எடுத்துட்டேன்னா அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் பொறுமையா தேய்க்கணும், இல்லைன்னா சதெல்லாம் போயிடும் நம்மளுக்கு. இங்கே ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ இது கட் பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. இங்கே பாருங்க, இது அப்படியே போ ஃபுல்லாகவே. அது நீட்டுன்றதுனால கொஞ்சம் எனக்கு உடஞ்சிச்சு. ஆனால் நான் இந்த மீன் க்ளீன் பண்ணேன்னா அப்படிதான் க்ளீன் பண்ணுவேன் ஃபுல்லாகவே. இது ஒரே நீட்டு அப்படியே ஜாட்டி மாரி வந்துடும் நம்மளுக்கு. அரோமன்லேயே வெட்ட வேணாம். இங்கே பாருங்க ஃபுல்லாகவே அவ்வளோதான். பாருங்க, இது கொஞ்சம் ரிலீஃபாக கொடுத்து இழுத்து இருந்தேன்னா ஃபுல்லாக நீட்டாகவே வந்துட்டு இருக்கும்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கினா போதுங்க. நம்ம சாப்பிட்ற சைஸ் தான் இது. உன் சமையலுக்கு தான் நீயும் போடுறேன்னு பார்த்தா என் சமையல் கூடவா பாப்பா நீயும் போடுவ?
என்ன போடுறீங்க? என்ன போடுறீங்க? என்ன போடுறீங்க?
கடுகும் வெந்தயமோப்பா.
கடுகும் வெந்தயம்.
நீ சொல்லுண்ணா.
என்ன போடுற? அது போடுறியா?
போட்டுடலாமா? புச்சுக்கோ, தட்டு புச்சுக்கோ.
வெயில் அவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சு லலிதா. அப்படியே பொரிக்குதே.
போட்டுரு போட்டுரு. தள்ளி பின்னாடி போட்டுரு. பா, அவ போட்டா, அதனாலதான் நானும் எடுத்து கடகன்னு போட்டேன்.
வெங்காயமும் கருவேப்பிலையுமா?
ஆமாப்பா, வெங்காயம் கருவேப்பிலை போட்டேன். மீன் குழம்புக்கு ஃபர்ஸ்ட் இது மீன் குழம்பு தான் வைக்கிறோம் நம்ம. இது கூட வந்து சின்ன வெங்காயம் நிறைய இல்லை, சும்மா ஒரு பெரிய பெரிய வெங்காயம் ஒரு 8 வெங்காயம் போட்டுறேன் நான்.
நானா அண்ணா வெங்காயம் போட்டியா? ஆ.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ஏ அவ கலாரணமா ஒரு வாட்டி சும்மா.
ஆஹா, அவ இதுல கலர முடியாது. தக்காளி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து கொஞ்சம் உப்பு.
லலிதா என்ன மீன் செய்ய போறா?
கோலா மீன், மயில் கோலா.
என்னத்துக்கு நானா சிரிச்சுன்னுக்குற?
கோலா மீனுப்பா, மயில் கோலா.
கோலா மீன், மயில் கோலா, மயில் கோலா.
மயில் கோலா. ஏன் தெரியுமா அந்த மீனை மயில் கோலான்னுவாங்க?
ஆ
அந்த மீன் சாப்பிட்றப்பவே உங்களுக்கு தெரியும். அந்த மீன் புடுறப்போ அப்படியே வந்து உருண்டை உருண்டை அந்த வெங்காயம் எப்படி விரியுது, வெங்காயம் உரிச்சிங்கன்னே தான் எப்படி வருது, அந்த மாதிரி பிரியும்.
ஆ ஆ
மயில் பின்னாடி அப்படியே அழகா இப்படி பண்ணுதுல்ல, அதனால அது மயில் கோலான்னு சொல்லுவாங்க.
ஆமா. நான் லலிதா உரலெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டுக்கிற.
ஆமாப்பா, சாம்பார் வெங்காயம்.
சாம்பார் வெங்காயம்.
இது வந்து நசிக்கலாம் நம்ம. எத்துறேன் எத்துறேன் எத்துறேன், நீ பர்ஃபெக்ட் மேன். எத்துறேன். ஐயோ, கொன்றுவாளாம்.
ஓ கொன்றுவலாம். பாஸ்டா நாசுங்கண்ணே.
இது தக்காளிப்பா.
எதுவும் இல்லையே.
தெரியல, அதுக்குதான் நானாங்க.
எதுவும் இல்லையே. எங்க விழுந்தது கீழே? கீழவே இல்லையா ஸ்ரீவாணி? இல்லை தானே? ஆ.
பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஃபுல்லாக நசுக்கியாச்சு. கருவேப்பிலை நசுக்கல, நம்ம பிசையும் போது நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து மிளகாத்தூளும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம் நம்ம. அதுக்குள்ள இது தக்காளி வந்துருச்சான்னு பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பிரியாணியை நான் தான் செய்ய போறேன் பர்த்டேக்கு.
பிரியாணியா? பர்த்டேக்கு?
ஆமா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்க மீன் குழம்பு, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைனால கேக் வெட்டு.
ஏய்
என்ன கேக் வெட்டணுமா? எப்படி வெட்டணும் cake? Happy birthday to you, happy birthday to Srivani, happy advance happy birthday Srivani.
Srivani. அப்ப அடுத்த வாரம் குட் news.
அம்மாவுக்கு முத்தம் கொடுங்க. I love you. நீங்க சொல்லுங்க. அடுத்த வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பாப்பாவுக்கு பர்த்டேங்க, 26, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. நார்மலாவே வந்து ஸ்ரீவாணி பாப்பா பர்த்டேக்கு வந்து லீவ் வரோம்பா. அதுவும் இல்லாத இந்த வாட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமையே வந்துடுது.
ஆமா,
இன்னும் ஞாயிற்றுக்கிழமையே நார்மலாவே லீவ் வரணும். புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 வந்து பாப்பா பர்த்டே வீடியோ போட்டிருக்கோம், அதை பாருங்க.
சுதந்திர தின விழாங்க. அப்பதான். நானா நானா
அம்மா இதை காட்டுமா. கொத்தமல்லி போட்டாச்சு. இதுலயே வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுன்னு நல்லா பிசைஞ்சிக்கணும். மசாலா புளி தண்ணியில ஊற்றிடலாம். நம்ம வந்து புளி கரைசல்லையும் வந்து மிளகாத்தூள் போட்டு மசாலா இங்கே பாருங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுலயும் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் மசாலா தூள் இது.
என்ன லலிதா புதுசா மீன் மசாலாலாம் போடுற?
ஆமாப்பா, இது நம்ம வீட்லயே அரைச்சது. இதுதான் வந்து இன்னைக்கு வந்து டிஃப்ரெண்டா செய்யறது நம்ம சமையல்.
ஓ ஓகே. அப்போ வந்து இன்னைக்கு நல்ல ஒரு
குழம்பு நல்லா இல்லைன்னா திட்டக்கூடாது.
ஏய் அடிங்க, அதே எப்படி திட்டாம இருக்க முடியும்? குழம்பு நல்லா இல்லைன்னா?
அப்போ நல்லா செய்யறப்போ ரசிச்சு ருசிச்சு நல்லா நல்லா இருக்குது லலிதா.
இல்ல இப்ப ஃபர்ஸ்ட் டைம் மீன் மசாலாலாம் போடுறியே, அதுக்கு தான் கேக்குறேன்.
இதுவே மீன் மசாலானா நம்ம கறி மசாலா அதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து ஒரு சில பொருள் சேர்த்துக்கணும், ஒரு சில பொருள் சேர்க்கக்கூடாது.
ஆமா, Okay okay.
சரி, நான் இப்போ இந்த மசாலா வந்து நம்ம இதுல போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம அப்படியே தண்ணியில போடுறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியா இருக்கும். கொஞ்சம் தண்ணியா அதுல போட்டோம்னா நல்லா இருக்கும்.
பின்னாடி ஆமா
என்னண்ணா காரம் நானா இது காரம் வேணாம்.
நானா அது மீன் ஒண்ணு குழம்பு செய்யல, அது சும்மா தண்ணி. அது குழம்பு செஞ்ச பிறகு நீ டேஸ்ட் பாருன்னா. ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா வந்து நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம் இதுல.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம மீன் போட்டுற வேண்டியதுதான்.
என்னப்பா மீன் வறக்கிறதுக்கா?
ஆமாப்பா, மசாலா போட்டுட்டு இருக்கோம்ப்பா. கார மசாலா, அதுக்கப்புறம் கலந்த தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உப்பு தான் போடணும்.
உப்பு. நல்லா கொதிக்குது.
பாருண்ணா, நான் எப்படி மழை பெஞ்சிட்டு இருந்தது ஒரு 10 மணி வரைக்கும், அவ்வளவு சீக்கிரம் வெயில பாருண்ணா.
எண்ணெய் ஊற்றுவாங்களே லலிதா லைட்டா?
அது எண்ணெயும் ஊத்தலாம், தண்ணியும் ஊத்தலாம்.
ஆ, எண்ணெய் ஊற்றி பாரு. எண்ணெய் ஊற்றி லைட்டா.
சரி, உங்க ஆசையை ஏன் கெடுக்கணும், நான் ஊத்துறேன்.
ஏன்னா அப்பதான் அந்த மசாலாலாம் அந்த மீன்ல ஒட்டும் லலிதா.
இல்லைன்னா நான் செஞ்சு கொடுக்குற மசாலா ஒட்ட ஒட்டாதா?
இருந்தாலும் எண்ணெய் ஊத்துனா அது மசாலா ஒட்டும், புரியுதா? ஆ போதும் விடு. நானா ஜூஸ் குடிக்கிறியா? ஐயோ ஐயோ, என்ன லலிதா வாய்க்கும் கைக்கும் ஆடுனுக்குதே.
ஸ்ரீவாணி கலக்கா எடுத்துன்னு வந்து குத்துனுக்குறாப்பா, அதனால சாப்பிட்டுங்கிறேன்.
கலக்காவா?
சரி, நான் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு, இதுல மீன் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு காரமா இருக்கு பார்க்கலாம்.
செம்மையா கொதிக்குதே குழம்பு.
உப்பு தான் கம்மியா இருக்கு நானா, அதனால நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுறேன். ஏன்னா மீன் போட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு உப்பாயிடும், சரி உப்பு கம்மியாயிடும்.
ஓகே ஓகே.
அதனால உப்பு போட்டுறேன். சரி, இப்போ மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டுடலாம் இப்போ.
இரு இரு, அங்க பாரு, ஒரு நீ யார் வருது பாரு, அங்க பாரு. நீ மட்டும் கரண்டி எடுத்து வந்தல்ல, அங்க பாரு.
ஓ, குழம்பு கரண்டி.
நானும் கரண்டி எடுத்து வர வேண்டியன்னு.
மீன் போட்டுக்கலாம். இது ஒண்டி எனக்கு தான், இது யாருக்குமே இல்லை.
தலை.
ஆமா,
அப்ப அதை தானே நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறேன்னு.
My favourite.
ஒரே ஒரு தலையா?
ஆமாப்பா, ஒரே ஒரு தலை தான்.
பின்ன ஒரு மீன் இருந்தா ஒரு தலை தான் இருக்கும்.
மீன் போட்டாச்சுன்னா இதுல வந்து இந்த வாழை மீன் வால் ஒண்ணு வந்துருச்சு. இதுல போட்டா நல்லா இருக்காது அது, அதனால நான் அதுல போட்டுறேன்.
ஓகே ஓகே, தூக்கிடாத. சரி ஸ்ரீவாணி என்னம்மா ஓகேவா? என்னத்துக்கு அங்க பாருடி, டேஸ்ட் பாக்கிறதுக்கு.
ஓகே இருப்பா, டேஸ்ட் பக்கத்துல போட்டு கலச்சு உடச்சிடுவாப்பா குழம்புல. அம்மா கலக்கட்டா நானா? ஓகே, ஸ்ரீவாணி சொன்னா ஓகே. இப்ப பாருங்க, ஸ்ரீவாணி கிட்ட நான் ஒரு வேலை சொல்றேன், அது செய்யறாளா இல்லையான்னு பாருங்க. ஆனா இதை எத்தனை போய் ஷிங்க்ல போட்டு வரியா?
என்னடி சாப்பிட்ட? நான் ஏய் பிஸியாகிறேன் போடி.
ஷிங்க்ல போட்டு வந்துருந்தா. ஏ இல்ல, இத குழம்பு இப்ப எல்லாம் கத்துக்கிறா, எல்லாமே தெரியுது. ஒரு பூச்சி கூட வரவானான்றா உடனே. ஆனா இது கரண்டி சிங்க்ல போட்டு வா போ. இந்த கரண்டி போட்டு வா. டேஸ்ட் பாக்கலையா? டேஸ்ட் பாக்கலையா? டேஸ்ட் பாக்குறியா? இந்த இதை போய் போட்டு வா சிங்க்ல.
வானா.
ஒன்னா இல்ல இந்த டேஸ்ட் பாரு, இந்தா இந்த டேஸ்ட்.
ஏய் ஒரே போட மாட்டேன் விட்டுற. ஏய் கதா, ஏய் ஏய் ஏய்.
திரும்பி பாரு, அம்மாவை பாரு, அங்க பாரு.
பே.
பிக்குப்பூ. லலிதா நல்லா கொச்சின்னு இருக்கு லலிதா.
அவ்வளோதான்ப்பா. கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொத்தமல்லி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுதுன்னா ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே
இது கொத்தமல்லி போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
லலிதா, நண்டுக்கு சும்மா தக்காளி பஜ்ஜி சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்குது.
என்ன நானா? ஆமா நானா, இது நல்லா கலரு வேற லெவலில் இருக்குது பாருங்க. இங்க பாருங்க.
வாசனை கம கமானுக்குது லலிதா.
சரிப்பா, நண்டெல்லாம் போட்டுடலாமா?
ம். நீ காலு கேட்டவொடனே காலு நிறைய போட்டு வச்சுக்கிறாரு லலிதா. சண்டேனாலவே யாருக்கு ஜாலியே இல்லைங்க, எங்க லலிதாவுக்கு ஜாலிங்க. இது தனியெல்லாம் ஊற்றவே தேவையில்ல.
ஊற்றணும் கொஞ்சோண்டு தண்ணி. ஊற்றவே கூடாதுன்ற பொருள் பார்த்தீங்கன்னா கடமா தான். தண்ணியே ஊற்றக்கூடாது.
ஏன்
அதில் தண்ணியே ஊற்றக்கூடாது. நம்ம செஞ்சு தண்ணி ஊற்றிட்டோன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். ஏன்னா ஆல்ரெடி அதுலேயே தண்ணி வரும்.
சிவானிமா போதுமா சாக்லேட்டு?
கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்ப்பா.
ம், ஊற்றிக்கிட்டா.
ஏன்னா அந்த மசாலாலாம் இறங்கணும்ல. நண்டு என்னமோ சீக்கிரம் வெந்துடும். இந்த மசாலாலாம் அதில் போகிறதுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றுறது.
சரி சரி
அப்போ தான் நல்லாயிருக்கும் அந்த மசாலா அதில் வேகிறது.
20 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுங்க பாருங்க.
லலிதா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு லலிதா.
என்ன ஒன்று, இது கலரை தான் முடியாது, ஆனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சுப்பா.
அவ்வளோதான்ப்பா.
நண்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஏன்னா கொத்தமல்லி போட்டிருக்கல, அது ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறினா தான் நல்லாயிருக்கும்.
என்ன ஒன்று கலரை தான் முடியாதுல்ல லலிதா.
ஆமாம், சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் கிரேவி தான் லலிதா, எப்படிதான் டேஸ்ட் வருதோ தெரியல. கிரேவி செம்ம டேஸ்ட்.
நான் செய்கிறேன்ல, அதனால அப்படிதான் டேஸ்ட் வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழை மீன் தான் வறக்குறோம். ஆனால் மாமாக்குன்னு வந்து இந்த குழம்பு மீன் மயில் கோலா, அது நார்மலாக வந்து கோலான்னுவாங்க, நான் மயில் கோலான்றேன். அதுலேருந்து ஒரு பீஸ் மாமாவுக்கு எடுத்திருக்கேன், அதை கொடுக்கலாம்.
அவன் ஏன் கேட்டுக்கிறான் பாரு.
காரம் நைனா அது.
வாழை மீனுக்கும் வஞ்சர மீனுக்கும் கல்யாணம், அந்த சின்ன குன்னி கூட்டமெல்லாம் ஊர்கோலம்.
ம். ஓ டான்ஸ் ஆடு. கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், ஊர்கலத்தில் ஆடி வரோம் நண்டு காலு நாட்டியம், ஐயோ மேல தாள முழங்கி வரும் வஞ்சிர மீன் பாட்டியம், ஸ்ரீவாணி அம்மா டான்ஸ்
கல்யாணம் கல்யாணம்மா கல்யாணம், ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், அழ மேல தாளம் முழுங்கி வரும் வஞ்சர மீன் வாட்டி. கை மேல தூக்கிறாடு.
இதோ இதோ இங்க எப்படி?
ஆடுறா பாத்துக்கோ. இந்த திருமணத்தை நடத்தி வைக்க, ஆஹா, இந்த சமையலுக்கு ரிவ்யூ கொடுக்கிற பெரிய மனுஷன் யாருங்க?
ஸ்ரீவாணி நடத்தி வர்றது வந்து தலைவர் ஸ்ரீவாணி தானுங்க.
நம்ம ஸ்ரீவாணி அம்மா தானுங்க.
ஏய் போடே, மீனுக்கு வஞ்சர மீனுக்கு கல்யாணம் அதுக்கு என்ன?
போட்டே வாழ மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கு கல்யாணம், அந்த கடாயில தான் மீன் தானே வேகுது. ஓ கல்யாணமா கல்யாணம், கட்டி பிடிக்க கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், கட்டி பிடிக்க கல்யாணம். என் தங்கம் முத்தா கூட அம்மாக்கு. அப்பா நான் ஒரு முத்தா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் நல்லா வெந்துருச்சு. மாமா வேற அப்படியே வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த மீன் வந்து மாமா அவர் சொன்ன மாதிரியே தண்ணி ஊற்றாத வெறும் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து கோலா மீன் குழம்பும் அதுக்கப்புறம் வாழை மீன் வறுவல், நண்டு இதெல்லாம் செஞ்சாச்சு. சுட சுட ஹாட் பாக்ஸில் வெள்ளை சாப்பாடும் போட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு வாழை இலையும் ரெடிங்க.
ஸ்ரீவாணிக்கு நண்டு வச்சிட்டியா லலிதா?
வெச்சிட்டம்பா, அதை பாருப்பா வைக்க சொன்னான்ட்டு வெச்சிட்டம்பா. தலை நானா
தலை.
தலை ஃபேவரட்.
ஏய், நான் சாப்பிடணும்னு பார்த்தேன்டி தலைய.
இருக்கு, இன்னொன்னு இருக்கு, சாப்பிடுப்பா.
இருக்கா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சண்டே அதுவுமா வந்து நண்டு வறுவல், அதுக்கப்புறம் வாழை மீன் வறுவல், மீன் குழம்புங்க. அது வந்து மீனுனா வந்து தலை மீன் குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலை மீன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொடுவா, வஞ்சிரம் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சைஸ்ல இருக்கும். அதுல வந்து தலை பார்த்தீங்கன்னா நம்ம தலை மாரியே தான் இருக்கும்.
<laughs>
அது வந்து தனியா தலைன்ட்டு கிலோ கணக்குல தனியா வைப்பாங்க. ஒரு தலை அப்படியே வாங்குவோம்.
அதான் அந்த அன்னக்கூடல போட்டு விற்பாங்களே, அதானே லலிதா?
அது இல்லப்பா, தலை ஒண்டி ஒரு நம்ம தலை சைஸ்ல அப்படியே இருக்கும்.
ஆ
அதை வாங்கி வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளவு அருமையா இருக்கும்.
ஓகே,
ஆனா புளிப்பா இருந்தாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா கவுச்சி நாத்தடிக்கும். ஏன்னா வெறும் தலை இல்ல, கண்ணே உள்ள பெருசு இருக்கும்.
சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு மீன் குழம்பு இருந்ததுனால கூப்பிடுது சாப்பிடறதுக்கு வா வான்ட்டு.
<laughs> சரி சாப்பிடுமா சாப்பிடுமா. இன்னைக்கு வந்து என்ன குழம்பு லலிதா? கோலா மீன் குழம்பா?
கோலா மீன் குழம்பு
கோலா மீன் குழம்பு, வாழை மீன் வறுவல், நண்டு ஃப்ரை.
கோலா மீன் குழம்பும் நண்டு வறுவல். வறுவல்.
நல்லா இருக்குப்பா. அதுவும் இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி இதெல்லாம் அந்த உரல்ல நசுக்கி போட்டேன்ல, ஆனா அந்த வெங்காயம் எல்லாம் சூப்பரா இருக்கு சாப்பிடுறதுக்கு.
ஆ <laughs>
உண்மையாலுமே அந்த மாதிரி போட்டு செஞ்சதுனால இல்லைன்னு தெரியல, இன்னும் டேஸ்ட் கூட அதிகமா இருக்கு.
Okay okay. Srivani நீ போய் சாப்பிடலையா நானா? போய் சாப்பிடு போ நீயும்.
இது வந்து வாழை மீன் வந்து ஒரு ஒருத்தவங்க சாப்பிட தெரியாது. நான் எப்படி சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறேன், அதே மாதிரி சாப்பிடுங்க.
பார்றா, சில பேருக்கு சொல்லிதா. என்னடி கொனையில இருந்து முள் எடுக்கிற? ஏ பார்றா.
அப்படியே வந்துருச்சா?
ஆ.
இங்க பாருங்க, இந்த மீன் அப்படியே எடுத்தா இதுல இருக்கிற முள்ள வந்துரும்.
ஓ, இப்ப முள் இருக்காது அதுல.
இதுல முள்ளே இல்ல பாருங்க.
பார்றா, சூப்பரு.
இந்த பக்கம் முள்ளு எடுத்தியா?
ஆமாமா, சூப்பரா எடுத்தா பாருமா, நீ எடுமா.
அப்படியே சாப்பிடலாம்.
கோலா மீன் முள் எடுக்குது பாருங்க.
வாழை மீன்.
ஆ, வாழை மீனா.
மீன் கழுவும் போது அப்படியே எப்படி நான் இழுத்தனோ அதே மாதிரி இழுத்துருங்க. சூப்பரா ஜாட்டி மாரி வந்துரும்.
என்னம்மா வந்துச்சாம்மா? முள் இல்லைல்ல?
வந்துச்சு, முள்ளு இல்ல. ஏய், சூப்பரா இருக்குது பாப்பா.
குழந்தைங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம்.
Okay okay.
நைனா நல்லா இருக்குது நைனா.
ஓகேம்மா, சாப்பிடுமா.
1000 தான் இருந்தாலும் வாழை கருவாடு மாரி வராது டேஸ்ட். நானா வாழை மீன் டேஸ்ட் பண்ணியாச்சு, குழம்பு டேஸ்ட் பண்ணியாச்சு, நண்டு இன்னும் பண்ணல.
ஆ.
ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், எனக்கு பிடிச்ச தலை.
தலை என்ன தலை? கோலா தலையா? ஏய்,
கோலா மீன் தலை.
கோலா மீன் தலை.
கோலா கொக்கோ கோலா நினைச்சியா நீ?
சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
ஆனா இந்த பெரிய பெரிய தலை மீன்லாம் சதை அப்படியே கறி மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம்.
இதை மென்னு சாப்பிடுறது தான் டேஸ்ட்.
ம்.
பா செம்ம டேஸ்ட்டுப்பா. நண்டும் நல்லா டேஸ்ட்டு, வாழை மீனும் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருக்கு.
போட்டது அப்படியே இருக்குது, ஏந்து ஓட்டா.
அவ எடுத்தா அழுவாப்பா. கொடுக்குறாங்க.
எடுத்து கடி லலிதான்னு சொன்னேன்.
ஆ.
அதுக்கு அங்க இருந்து ஏய்
ஐயோ,
வித்யா
லாஸ்ட் நேரத்துல வந்துட்டாங்க. எத்துக்கு எத்துக்கோ, நீ மீன் எத்துக்கோ, நீ மீன் எத்துக்கோ, ஸ்ரீவாணிக்கு வேணாமா.
பாருங்க, நீங்களே பாருங்க. ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து சண்டே ரொம்ப சூப்பரான ஒரு சமையலுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து யார் யார் வீட்டுல இன்னைக்கு என்ன சமையல்ட்டு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போடுங்க. அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இதே ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல ஒரு முக்கியமான நாள், நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு பர்த்டேங்க. 2 வயசு ஆக போது அவங்களுக்கு வந்து பிறந்த நாள். மறக்காம பாப்பாக்கோசரம் எல்லாருமே வேண்டிங்க. அடுத்த வாரம் என்னன்னா ஸ்ரீவாணிக்கு ஹாப்பி பர்த்டே டு you, என் செல்லத்துக்கு happy birthday to you, எங்க தங்கத்துக்குன்னு கேக் வெட்டுவாங்க.
எங்க ஸ்ரீவாணிக்கு happy birthday to you.
அதோட வந்து ஒரு குட் நியூஸும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நானே வந்து நம்ம வீட்டுல என்னோட கையாலேயே பிரியாணி செய்ய போறேன். அதுவும் தம் போட்டு பிரியாணி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரோம். Okay, bye.